1/4 கிலோ சர்க்கரை, அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டு, கரையட்டு சர்க்கரை. நல்லா சர்க்கரை கரையட்டு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு அரை முறி தேங்காய் போட்டுக்கிடலாம். தேங்காய் நல்லா கிண்டிக்கலாம். நல்லா தேங்காய் வேகட்டு. சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ரெண்டையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சு இருக்கேன், அதுதான் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுனா இப்படியே தேங்காய் பருப்பியாக கூட சாப்பிட்லாம். இப்போ ஆனால் நம்ம தேங்காய் பருப்பி செய்யலை, ஒரு ஸ்வீட் செய்கிறோம். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு உருண்டை பிடிக்க பக்குவத்துக்கு வந்ததும் இறக்கி ஆற வச்சிடலாம். இறக்கிடலாம். ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிடுவோம். கொஞ்சமாக உப்பு, 1.5 கப்பு மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா சப்பாத்தி பதத்துக்கு கிண்டிக்கலாம். வீட்டிலையே அரைச்ச பச்சரிசி மாவு கொஞ்சம் சூடு ஆறிட்டு நம்ம கை வச்சு பிசைஞ்சிக்கிடணும். சில மாவு நல்லா தண்ணி குடிக்குது. நான் கூட அரை கப்பு கொதிச்ச வச்ச தண்ணி ஊற்றிருக்கேன். நெய்யெல்லாம் ஒன்றுமே ஊற்றலை. பாருங்கள், கையில் ஒட்டாத அளவுக்கு விரவிக்கிடுங்க. லைட்டாக தான் ஒட்டியிருக்கு. பாருங்கள், சப்பாத்தி பதத்துக்கு விரவியாச்சு. நல்லா விரவியாச்சு. ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சிக்கலாம். மொத்தமாக பிடிச்சி வச்சுருவோம். இந்த மாதிரி எல்லாம் உருண்டை பிடிச்சாச்சு. ஒரு சின்ன துண்டு வாழை இலை எடுத்து அதில் நெய் தடவிக்கிடுங்க. உருண்டை பிடிச்சதை விரிச்சுக்கிடலாம். கை வச்சே விரிச்சிட்டோம். இப்போ நம்ம பண்ணி வச்ச பூரணத்தை உருண்டை பிடிச்சி இதில் வச்சுக்கிடலாம். இப்படியே உருட்டிடலாம். பாருங்கள், இந்த அளவு உருட்டியாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு. உருண்டையாக வரணும். பாருங்கள், உருண்டையாக வந்திருக்கு. ஒவ்வொன்றா இப்படி உருட்டி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் உருட்டிட்டோம். வறுக்காத சேமியா எடுத்திருக்கோம். ஒரு கிண்ணியில் கொஞ்சமாக பச்சை தண்ணி எடுத்துருக்கலாம். நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கதை அதில் நீ நனைச்சிக்கிடலாம். நனைச்ச உருண்டையை சேமியாயில் முக்கிக்கலாம். நல்லா இப்படி போட்டு நல்லா முக்கிக்கிடுங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு முக்கிட்டோம். எல்லாத்தையும் இப்படி முக்கி எடுத்துக்கலாம். சேமியாயில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுக்கிடுங்க. இடியாப்ப தட்டை எடுத்து மேலே வச்சுருங்க. தண்ணி கொதித்ததும் உருண்டை பிடிச்சதை ஒவ்வொன்றா எடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கிடலாம். எல்லாம் வச்சுட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் உருட்டிட்டோம். 10 நிமிஷம் இருக்கட்டு, நல்லா வேகட்டு. மூடி போட்டு மூடிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், திறந்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், திறந்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துட்டு நம்ம எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்துட்டேன். வெந்துட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். செய்து வெட்டி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.